அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெண் என்பவள் இந்து சாஸ்திரத்தில் மகாலட்சுமியோட ஒப்பிடுவாங்க. ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாலே மகாலட்சுமி பிறந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த பெண்கள் பெரியவள் ஆகும்போது, ருதுவாகும்போது, புஷ்பவதி ஆகும்போது சாஸ்திரத்தில் அந்த தினங்கள், திதிகள் மற்றும் பௌர்ணமி, அமாவாசை இது போல சிறப்பு வாய்ந்த நாட்களில் அந்த பெண் பெரியவளாகும்போது அதனால் ஏற்படக்கூடிய குணங்கள், பண்புகள் என்ன அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் சிறிய படபடப்பு அவங்க வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் அவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒர்க்கில் கூட தப்புகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கணவரிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி ஏற்படும். மேலும் கணவனை கட்டுப்படுத்தக்கூடிய டாமினேட்டிங் மனைவியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பார்த்தீங்கன்னா 1 அல்லது 2 இது போல் குறைந்த எண்ணிக்கையில் தான் குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திங்கட்கிழமையாக இருந்தால் இவங்களுடைய உடல் வந்து குளிர்ந்த நிலை பெற்றதாக இருக்கும். அதாவது குளிர்ந்த உடலை கொண்டவர்களாக இவங்க விளங்குவாங்க. மேலும் அதிகமாக கனவுலவில் மிதக்கக்கூடிய கற்பனை அதிகம் செய்யக்கூடிய நபராகவும், மேலும் பேரழகு இவங்களுக்கு வாழ்க்கையில் இதுக்கப்புறம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால கணவரிடம் அதிகமாக பிரியமுடனும் அன்புடன் இருப்பாங்க. இதனால இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பார்த்தீங்கன்னா 2, 3, 4 அதிகமாக கூட பிறக்க வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி சற்று அதிகமாகவே இருக்கும். செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் இவங்கள் இதுக்கப்புறம் போர்க்குணம் கொண்ட ஒரு பெண்ணாகவும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் விடாமுயற்சியுடன் செயல்பட்டு அதில் வெற்றி அடையக்கூடிய குணம் கொண்டவர்களாகவும் விளங்குவாங்க. மேலும் இவங்க கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, அந்த அளவுக்கு பேச்சு திறமை அதிகம் உண்டு. மேலும் இவங்க அவ்வளோ எளிதில் காதல் செய்ய முடியாது. முடிஞ்ச வரைக்கும் காதல் திருமணம் என்பது நடக்காது. அப்படியே நடந்தாலும் அது பெரியவர்களாக பார்த்த நிச்சயித்த திருமணமாகத்தான் இருக்கும். உஷ்ணமான உடலை கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இதனாலே நோய் எதிர்ப்பு சக்தி சற்று குறைவாக இருக்கும். மேலும் இவங்க டாமினேட்டிங் ஒய்ஃப், தன்னுடைய கணவனை அடக்கி ஆளக்கூடிய பண்பு கொண்டவர்களாக விளங்குவார்கள். புதன்கிழமையாக இருந்தால் அறிவாளியாக இருப்பாங்க. கலைத்துறையில சிறந்து விளங்குவாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நல்ல முழு இன்வால்மெண்ட்டோட அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். மெல்லிய உடல்வாக்கூடியவர்கள் இருந்தாலும் கவர்ச்சியான முக அமைப்பு கொண்டவர்கள். காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. மேலும் இவங்கள் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சுகபோகமாக இருக்கணும் அப்படின்னு அதிகமாக ஆசைப்படுவாங்க. அதுபோல் ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடிய சக்தியும் இவர்களுக்கு உண்டு. வியாழக்கிழமையாக இருந்தால் நற்குணங்கள், நல்ல பண்புகள், நல்ல ஞானம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அனைவரும் ரசிக்கும்படியான அழகு இவர்களுக்கு அதிகம் உண்டு. மேலும் தெய்வீக பக்தியும் மிகுதியாக இருக்கும். கணவன் சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய நல்ல குணமான ஒரு மனைவியாக விளங்கக்கூடியவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். மேலும் இதனாலே அதிக பிள்ளைகள் பிறப்பதற்கும் வாய்ப்புண்டு. வெள்ளிக்கிழமையாக இருந்தால் பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் கவர்ச்சியாக இருப்பார்கள். கலையில் நன்கு ஆர்வம் அதிகம் உண்டு. தெய்வீக பக்தி அதிகமுடையவர்களாகவும் தெய்வ நம்பிக்கை அதிகமுடையவர்களாக இருப்பார்கள். பணப்புழக்கம் அதிகமாக உண்டு. பணவரவு அதிகமாக வரும். மேலும் தாய் வீடை விட புகுந்த வீட்டில் அதிக செல்வாக்கும் செல்வம் பெற்றவர்களாகவும் இவர்கள் விளங்குவார்கள். சனிக்கிழமையாக இருந்தால் சற்று சோம்பேறித்தனம் உண்டு. மேலும் பிடிவாதமான குணமும் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கணவனிடம் அதிகமான சண்டையும் விவாதமும் கணவனை மதிக்காத குணம் கொண்டவர்களாகவும் இவர்கள் இருக்க வாய்ப்புண்டு. இதனால குடும்பத்தில் அடிக்கடி சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்படும். நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த தினங்களில் ஒரு பெண் பெரிய மனுஷி ஆனா அப்படின்னா அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய குணங்களாக சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. மேலும் திதிகள் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த திதிகளில் ஒரு பெண் பெரிய மனுஷி ஆனால் அதற்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பிரதமை திதியாக இருந்தால் அந்த பெண் நற்குணமும் சிறந்த புத்தி கொண்டவர்களாக விளங்குவாங்க. துவிதியாக இருந்தால் நல்ல கவர்ச்சியும் அழகும் உடையவர்களாக விளங்குவார்கள். திருதிதியாக இருந்தால் சுகபோக வாழ்க்கையில் நாட்டம் அதிகமாக இருக்கும். சுகபோக வாழ்க்கையும் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படும். சதுர்த்தியாக இருந்தால் எதையும் எதிர்த்து சமாளிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் அவர்களுக்கு அதிகம் உண்டு. பஞ்சமியாக இருந்தால் நல்ல குழந்தை செல்வங்களும் நல்ல வாழ்க்கையும் அவர்களுக்கு அமையும். சஷ்டியாக இருந்தால் தர்மமும் தெய்வீக பக்தியும் உண்டு. சப்தமியாக இருந்தால் கணவனிடமிருந்து அனைத்து விதமான உதவிகளையும் சிறந்த கணவனையும் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அஷ்டமியாக இருந்தால் கணவனின் அன்பையும் கணவனுடைய பாசத்தையும் அதிகம் சம்பாதிப்பார்கள். நவமியாக இருந்தால் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதனை தாண்டி சாதனை படைக்கக்கூடிய சக்தி பெற்றவர்கள். தசமியாக இருந்தால் தானம் தர்மங்கள் செய்யக்கூடிய குணங்களும் எண்ணங்களும் உடையவர்கள். ஏகாதேசியாக இருந்தால் கடவுள் நம்பிக்கை அதிகம் உண்டு. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அந்த விஷயத்தை தீர ஆராய்ந்து செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்களாக விளங்குவார்கள். துவாதசியாக இருந்தால் நல்ல ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். திரியோதசியாக இருந்தால் முன்கோபமும் நல்ல குணமும் இவர்களுக்கு உண்டு. சதுர்தசியாக இருந்தால் கணவன் மீது அளவற்ற அன்பும் பாசம் கொண்ட ஒரு பெண்ணாக விளங்குவாங்க. மேலும் அமாவாசை திதி மற்றும் பௌர்ணமி திதிகளில் ஒரு பெண் பெரியவளானால் அதற்குரிய பலன்கள் என்ன அப்படின்னு சாஸ்திரத்தில் தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை நாளில் ஒரு பெண் பெரியவளானால் நல்ல அன்பும் உள்ளமும் கொண்டவர்களாக விளங்குவார்கள். பெரும்பாலும் அமாவாசையில் பிறந்தாலே கயவர்கள் ஆவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அர்த்தம் அதல்ல. அமாவாசையில் ருதுவான பெண்கள் மற்றவர்கள் மனதை திருடக்கூடிய அளவுக்கு நல்ல குணமும் பண்பும் அழகும் கொண்டவர்களாக விளங்குவார்கள். பௌர்ணமி திதியில் ருதுவான பெண்கள் அழகான ஒரு தோற்றமும் கற்பனை சக்தியும் கம்பீரமான ஒரு அமைப்பும் தன்னம்பிக்கையும் கொண்ட ஒரு பெண்களாக விளங்குவார்கள். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய ttamiltechnology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.